அப்டேட் நியூஸ் தெரிஞ்சுக்கொள்ள We Star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஹலோ வீவர்ஸ், மூன்று நாட்கள்ல ஒரு ஆறு ராசிக்காரர்களின் வாழ்க்கையே மாறப்போகுது அப்படின்னா நீங்களே யோசிச்சு பாருங்க. அது என்ன மூன்று நாட்கள் அப்படின்னு நினைக்கிறீங்களா? சனி வக்ர பயிற்சி நிகழ இருக்க இந்த சூழ்நிலையில இப்படி ஒரு ஜோதிட கணிப்புகள் தான் நமக்கு கிடைச்சிருக்கு. சனி பகவானுடைய வக்ர பயிற்சி என்ன செய்யுமோன்ற யோசனை நம்மில் பலருக்கும் இருக்குங்க. அதுவும் பன்னிரெண்டு ராசியில குறிப்பா ஆறு ராசிக்காரங்க வாழ்க்கையே மாறப்போவதாக தான் நமக்கு ஜோதிட கணிப்புகள் கிடைச்சிருக்குங்க. அதில் குறிப்பா மூன்று ராசிக்காரங்க ராஜயோகத்தையும் மூன்று பேர் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டத்திலே இருக்காங்களா. அப்படி சனி பகவானின் வக்ர பயிற்சி படி அதிர்ஷ்டம் பெறும் அந்த ராசிக்காரர்கள் யார், கவனமாக இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் யார் அப்படின்றது தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதனால வீடியோவை கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இன்னும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. சனி கிரகத்தின் நிலையில் ஒரு சிறிய மாற்றம் கூட பெரிய தாக்கத்தை தான் ஒவ்வொரு வாழ்க்கையிலும் ஏற்படுத்திட்டு இருக்கு. அதனால தான் சனி பகவானுடைய பெயர்ச்சி அப்படிங்கும்போது எல்லோருக்கும் ஒரு கலக்கம் ஏற்படும். அதன்படி பார்க்கும்போது ஜூலை பன்னிரெண்டாம் தேதி சனி பகவானின் வக்ர பயிற்சி நிகழ இருக்குங்க. அந்த வக்ர பயிற்சி ஒரு குறிப்பிட்ட மூன்று ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களையும் மூன்று ராசிக்காரர்களுக்கு இன்னல்களையும் கொடுக்க இருக்கு. இரண்டரை ஆண்டுகள்ல ஒரு முறை சனி பயிற்சி நிகழ இருக்குங்க. மற்ற கிரகங்களை விட இந்த கிரகம் மிகவும் மெதுவாக நகரும் கிரகமாகும். இதனால் பனிரெண்டு ராசிகளிலும் சனி பயிற்சியாக முப்பது ஆண்டுகள் ஆகிறதுங்க. இந்த நேரத்தில் சனி அதன் சொந்த ராசியான கும்பத்தில் பிரவேசித்துள்ளார் மற்றும் வக்ர நிலையிலும் உள்ளார். எனவே முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் சனி பகவான் கும்ப ராசிக்குள் நுழைந்தார். இப்போது சனி பகவான் பிற்போக்கு இயக்கத்தை தொடர்ந்து, அதாவது பின்னோக்கி ஜூலை பனிரெண்டாம் தேதி மகர ராசியில் நுழைய உள்ளார். இந்த பயிற்சியினால் எந்த ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள் ஏற்பட போகிறது, குறிப்பா ஆறு மாதங்களுக்கு அருளாசியை பெறப்போகும் ராசிக்காரர்கள் யாருன்னு தான் பார்க்க போறோம். அதனால வீடியோவை கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆறு மாதங்கள் சனியின் அருள் கிடைக்கும் முதல் ராசி ரிஷப ராசிங்க. சனியின் வக்ர பயிற்சி ரிஷப ராசிக்காரர்களின் தொழிலில் பார்த்தீங்கன்னா அபரிமிதமான ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரும். அவர்கள் பெரிய பதவி உயர்வையும் பெறுவாங்க. புதிய தொழில் வாய்ப்பும் கிடைக்கலாம். புதிய தொழில் தொடங்க இருப்பவர்களுக்கு இந்த நேரம் சாதகமானதாக மாறும். சனியால் தடைப்பட்ட வேலைகள் நிறைவேறப் போகுது. பணம் சாதகமாகவே அமையும். வருமானத்துல மிகப்பெரிய ஒரு அதிகரிப்பு இருக்கலாம். இது அவர்களின் நிதிநிலையை பலப்படுத்தலாம். பணம் தொடர்பான பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி போதுமான அளவு வங்கி இருப்பு உருவாகும் என்றே சொல்லலாம்.
பணிபுரியும் இடத்தில் சூழ்நிலைக்கு ஏற்ப கொஞ்சம் அனுசரித்து சென்று கொண்டால் மட்டும் போதும், வெற்றி உங்களுக்கு தான். எதிர்பாராத சில செலவுகளின் மூலம் சேமிப்புகள் குறையலாம். ஆனால் அது சுப செலவாகவே இருக்கும். குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீங்க. மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பொருளாதாரம் தொடர்பான சிந்தனைகளும் மேம்பட்டு காணப்படும். வழக்கு தொடர்பான விஷயங்கள்ல உள்ள நுணுக்கங்களை புரிந்து கொள்வீங்க. வெளியூர் தொடர்பான பயண வாய்ப்புகள் உங்களுக்கு சாதகமாகவே அமையும். மற்றவர்களுக்கு வாக்குறுதிகளை அளிக்கும் போது நீங்கள் சிந்தித்து தான் செயல்பட வேண்டும். குருமார்களை வணங்க அனைத்து விஷயங்களும் நல்லதாக மாறும் அமைப்பு தான் இருக்குங்க. இரண்டாவது அதிர்ஷ்டசாலி தனுசு ராசிங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சியே அதிக பணத்தை தான் கொடுக்க போகுது. அவர்களின் பொருளாதார நிலை சிறப்பாகவே மாறுங்க. பல இடங்கள்ல இருந்தும் பணம் கிடைக்கலாம். முதலீடு மூலம் லாபமும் உண்டாகலாம். சிலருக்கு எதிர்பார்த்ததை விட அதிக வருமானமும் கிடைக்கலாம். சிக்கிய பணத்தை மீட்கவும் முடியுங்க. தொழிலதிபர்களுக்கு நேரம் லாபகரமானதாக மாற இருக்கு. அவர்கள் தொழில் வளர்ச்சிக்கு நிச்சயம் நீங்கள் முதலீடும் செய்யலாம். தனுசு ராசியை பொறுத்தவரை குடும்பத்தில் இருந்து வந்த நெருக்கடியான சூழ்நிலைகள் மறைந்து மகிழ்ச்சியான தருணங்கள் கொஞ்சம் அனுபவிக்க போறீங்க. அதே போல பெற்றோர்களின் ஒத்துழைப்பு நிச்சயம் உங்களுடைய உடலுக்கும் மனதிற்கும் புதிய தன்னம்பிக்கையை ஏற்படுத்துங்க. சமூக பணிகளில் எதிர்பார்த்த பொறுப்பு முழுமையா கிடைக்க பெறுவீங்க. பிடிவாத குணத்தினை குறைத்து கொள்வதுதான் நல்லது. மாணவர்களுக்கு உயர்கல்வி சார்ந்த குழப்பம் குறைந்துவிடும். மனதில் புதுவிதமான இலக்குகளை நிர்ணயம் செய்து அதற்கான பணிகளையும் மேற்கொள்வீங்க. கலை சார்ந்த துறைகள்ல உங்களுக்கு ஈடுபாடு அதிகரிக்கும். நீங்க தினம்தோறும் காலையில் சூரிய தேவரை வழிபாடு செய்து வர நீங்கள் அதிர்ஷ்டகரமான பல வாய்ப்புகளையும் பெறுவீங்க. எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் உங்களுக்கு வெற்றியும் கிடைக்கும். நினைத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிக்கவும் முடியும். மூன்றாவது அதிர்ஷ்டசாலி மீனராசி. மீனராசிக்காரர்களுக்கு பிற்போக்கான சனியின் சஞ்சாரம் நிதி பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்துல லாபத்தையும் கொடுக்கும். உங்களின் வருமானம் அதிகரிக்கலாம். புதிய வழிகளில் வருமானம் உண்டாகும். மொத்தத்தில் மீனராசிக்காரர்களின் நிதி நிலையில பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வியாபாரிகள் பெரிய ஒப்பந்தங்களையும் செய்யலாம். இந்த முறை பதவி உயர்வு, பணம், கௌரவம் அனைத்தும் உங்களை வந்து சேரும். சுப வாக்குவாதங்களில் வெற்றி கிடைக்கும்னு சொல்லலாம். உடன் பிறந்தவர்களின் வழியில் ஒத்துழைப்பு உண்டாகுங்க. ரகசிய செயல்பாடுகளின் மூலம் மேன்மையான பல அதிர்ஷ்டகரமான சூழ்நிலைகள் உங்க வாழ்க்கையில அனுபவிக்க போறீங்க. மனதில் இருந்து வந்த குழப்பம் நீங்கி அமைதியும் ஒரு தெளிவும் உங்க வாழ்க்கையில கிடைக்க போகுது. இதனால் இனம் புரியாத ஒரு மனத்தெம்பும் துணிவும் ஏற்படலாம். பொருளாதாரத்துல இருந்து வந்த மந்தத்தன்மை படிப்படியாக குறையலாம். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தெளிவான ஒரு முடிவு எடுப்பீங்க. போட்டித் தேர்வுகளில் எதிர்பார்த்த முடிவு உங்களுக்கு சாதகமாக கிடைக்கப் பெறுவீங்க. மனை சார்ந்த வியாபார பணிகள்ல முன்னேற்றம் தான் உங்களுக்கு உண்டாக போகுது. உழைப்புக்கு உண்டான சன்மானம் அப்படின்றது முழுமையா கிடைக்குங்க. எண்ணங்கள்ல பல மாற்றங்களை அனுபவிக்கக்கூடிய தருணங்கள் தான் உங்க வாழ்க்கையில கிடைக்க போகுது.
அப்போ வாழ்க்கையில கொஞ்சம் இன்னல்களை அனுபவிக்கும் அந்த மூன்று ராசியில முதலாவதாக இருப்பது மிதுன ராசிங்க. மகர ராசியில் சனியின் பிரவேசம் மிதுன ராசிக்காரர்களுக்கு தொல்லைகளை தான் கொடுக்கும். அவர்கள் பணத்தை பெறுவார்கள், ஆனால் அதிகரித்த செலவுகள் அவர்களை சேமிக்க அனுமதிக்காது. குடும்ப வாழ்க்கையிலும் ஒரு சில பிரச்சனைகளை இவர்கள் சந்தித்து கொஞ்சம் நிம்மதியற்ற நிலைமை தான் காணப்படும். இதுவே முன்னாடி காலத்துல, அதாவது கும்பத்துல இருக்கும்போது அவர்களுக்கு பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா இந்த காலகட்டத்துல அந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறைவதை உணரலாம். குறிப்பா உத்தியோகம் நிமித்தமான பணிகள்ல உங்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். பொறுப்புகள் அதிகரிக்கிறதுனால வேலை சுமை அதிகரித்து நேரத்திற்கு உணவு உண்ணாத ஒரு சூழ்நிலை தான் ஏற்படும். இதனால் உடல் பாதிப்பு ஏற்படக்கூட வாய்ப்பு இருக்குங்க. அதனால திட்டமிட்டு செயல்படுவது உங்களுக்கு நல்லதாகும். நேர்மறையான சிந்தனைகள் மேம்பட்டால் மட்டும்தான் நல்ல பலன்களை அனுபவிக்கலாம். அலங்கார பொருட்கள் தொடர்பான விஷயங்கள்ல உங்களுக்கு ஆர்வமும் அதிகமாகும். வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல மாற்றமான சூழ்நிலைகள் தான் ஏற்பட போகுது. வீட்டில் இருந்தபடியே தனவரவை மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு நிச்சயம் சாதகமாக அமையுங்க. இன்ப சுற்றுலா செல்வது தொடர்பான சிந்தனைகளும் மேம்பட்டு தான் காணப்படும். கலை சார்ந்த துறைகள்ல இருக்கிறவங்களுக்கு மதிப்பு அப்படின்றது இந்த காலகட்டத்துல அதிகரிக்கும். துலாம் ராசியை பொறுத்தவரை இந்த சனி பெயர்ச்சி கடினமான காலங்களை கொடுக்க போகுது. அவர்களுக்கு உடல்நல பிரச்சனைகளும் ஏற்படலாம். தேர்வு மற்றும் நேர்காணல் கொடுப்பவர்கள் மிகவும் கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு காலகட்டத்துல தான் இருக்காங்க அப்படின்றத மனதுல வச்சுக்கோங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில நீங்க புத்திசாலித்தனமாக செயல்பட்டு உங்களுடைய திறமைகளை முழுமையா களத்துல இறக்குனீங்கன்னா மட்டும்தான் உங்களால வெற்றி பெற முடியுங்க. உங்களிடம் வைத்திருக்கும் திறமை, நீங்கள் யார் அப்படின்றத உணர்ந்து கொண்டு செயல்படும் போது உங்களுக்கு பாதி வெற்றி கிடைக்கலாம். கிரகங்கள் சரியில்லை அப்படின்னாலும் முழு உழைப்பை கொடுக்கும் போது நிச்சயம் அதற்குண்டான பலனை சனி பகவான் நிச்சயம் கொடுப்பார். அதில் எந்த குறையும் வைக்க மாட்டார். ஆராய்ச்சி தொடர்பான பணிகளை மேற்கொள்வதற்கான சூழ்நிலைகள் அமையுங்க. கடினமான வேலைகளை சுமக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இருக்கு. இதனால் மனதில் இனம் புரியாத ஒரு சோர்வு உண்டாகும். அந்த சோர்வை விலக்கி உற்சாகமாக செயல்படுவதுதான் உங்கள் கையில் இருக்கிறது. உத்தியோகம் தொடர்பான துறைகள்ல முன்னேற்றகரமான வாய்ப்புகளும் கிடைக்கலாம். பொருளாதாரம் தொடர்பான பிரச்சனைகள் அப்படின்றது படிப்படியாக குறைந்து காணப்படும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் அறிமுகம் முழுமையா கிடைக்கப் பெறுவீங்க. மனை சார்ந்த விஷயங்கள்ல லாபம் அப்படின்றது அதிகரித்து சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் மேம்படலாம். கும்ப ராசிக்காரர்களுக்கு, அதாவது மகர ராசியில் நுழையும் சனியினால் இந்த ராசிக்காரர்களுக்கு செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கலாம். நீண்ட பயணங்களின் போது நீங்க ரொம்பவே கவனமாக இருக்கணும். வீட்டில் யாரிடமும் வாக்குவாதம் செய்யாதீங்க. இல்லையெனில் பட்ஜெட்டை பிரிவினை ஏற்படுத்தும். பட்ஜெட்டை பார்த்து செலவு செய்யுங்க. இதுதான் உங்களுக்கு நல்லதாக கூட மாறலாம். இல்லை என்றால் கொஞ்சம் கவனமாகவே இருக்க வேண்டும்.
மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்கள்ல முன்னேற்றகரமான வாய்ப்புகள் நிச்சயம் உண்டாகுங்க. மனதில் இருக்கும் எண்ணங்களை வெளிப்படுத்துவதன் மூலம் நீங்களும் புத்துணர்ச்சியை தான் அடைய போறீங்க. குடும்பத்தில் உங்களின் மீதான நம்பிக்கை அப்படின்றது அதிகரித்து காணப்படும். உடன் பிறந்தவர்களின் வழியில் ஒத்துழைப்பு மேம்பட்டு தான் காணப்படும். புதிய துறை சார்ந்த தேடலும் அதிகரிக்கலாம். உத்தியோக மாற்றம் தொடர்பான முயற்சிகள் கைகூடி செயல்பாடுகளில் ஒரு சோர்வு இருக்கும். அந்த சோர்வையும் மந்தத்தன்மையும் நீக்குவதில் தான் உங்கள் வெற்றியே இருக்குங்க. நீங்கள் குலதெய்வத்தை வழிபட்டு ஒவ்வொரு காரியத்தையும் தொடங்கும் போது நிச்சயம் சனி பகவானின் அருள் கிடைத்து உங்க வாழ்க்கையிலும் நல்லது தான் நடக்குங்க. எனவே சனி பகவானின் வக்ர பெயர்ச்சியினால் நல்லதை அனுபவிக்கும் ஒரு மூன்று ராசிக்காரர்களும் இன்னல்களை அனுபவிக்கும் ஒரு மூன்று ராசிக்காரர்கள் பட்டியலை தெரிஞ்சுக்கிட்டோம். நிச்சயம் இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ள தகவலாகவே அமைஞ்சிருக்கும். மேலும் இந்த தகவல்களை பற்றிய உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிடுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பல தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.